ம். ஆ. ம். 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 ஆ. ஆ. ம். ம். ம்.
பிறக்கும் போதும் வழுக்கையடா,
ம். இப்பதான் போனி பண்ணலான்னு ஆரம்பிச்சா வழுக்குன்னு பாடிக்கிட்டு இருக்கான்.
இறக்கும் பொழுதும் வழுக்கையடா. ஐயோ.
ஐயோ,
ஆ
அடு, என்ன இவன் பைத்தியக்கார ஆஸ்பத்திரி வந்துட்டானோ?
என்ன இது சீப்பு பல்லம் உன் பல்லு மாதிரி இழிச்சுன்னு இருக்குது.
ம்,
ஆமா.
இடிச்சுக்கிட்டு இருக்கா. இந்த பல்ல பார்த்து தாண்டா தமிழ்நாடே மயங்குது. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த ஜானியோட அழகு பல்லு தாண்டா.
ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும். நீ என்ன என்ன கட்டிங் வெட்டுவ?
டேய், கட்டிங்லே பல வகை இருக்குடா. Summer cutting, pop cutting, pub cutting, disco cutting, ராம்போ cutting. உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமாடா?
என்னது?
Power cutting.
அதெல்லாம் இருக்கட்டும்பா, ஸ்டெப் கட்டிங் வெட்டுவியா?
ஸ்டப்பா.
ஏன்பா அப்படின்னா நான் தப்பா கேட்டுட்டேன். கரண்ட்ல மாட்டின காக்கா மாதிரி வாய பொழந்துட்டேன். என் தலைக்கா நான் வெட்ட சொன்னேன், இந்த டோப்பாக்கு தானே வெட்ட சொன்னேன்.
பின்ன அடச்சி பா, இப்படி கப்ப அடிக்குது. எவன் தள்ள இருந்தா கலவன்ட?
என் தலையில இருந்து தான்.
ம் ம்
எங்க அம்மா குளிக்கும் பொழுது விளக்கெண்ண தேய்ச்சி விட்டாங்களா, அது வழுக்கின்னு கதிர்னு ஊந்துருச்சு.
ம் அடங்கொய்யா.
வேணாம்ப்பா, என்ன கிண்ண தேய்ச்சி கீச்சி குளிச்சிடாத, அப்படியே வழுக்கி ஊழ்ந்துரும்.
ம் ம் அதெல்லாம் விடாது, இது ஒரிஜினல் பவர்ஃபுல் முடி. டேய் நாரணவாயா, வாயில என்ன காவா வாடா ஓடுது? பாரு, என் கஷ்டம் மயங்கி விழுந்துட்டானா அவனுக்கு சங்கு ஊதிட்டியா?
ஐயோ, இதுக்கெல்லாம் நான் ஜவாப்தாரி இல்ல.
போடா லூசு பட.
இதுக்கெல்லாம் நான் பொறுப்பேற்க முடியாது.
வரும்போதே பாதி பணமா வந்தா உயிர் பொழைப்பானா? டேய் முள்ளுடா டங்கொய்யா.
சில்க
வாங்க பிரசிடண்ட், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
யாரு தம்பி புதுசா இருக்கு?
நம்ம ஃப்ரெண்டு தான், இவ்வளோ நாளும் மெட்ராஸில் இருந்தான்.
அப்படியா? சரி சரி சரி, உட்காருங்க உட்காருங்க.
டேய் டேய் பாவட, டேய் என்னடா கோயம்பேட்டில் இருக்க பழத்தெல்லாம் பொறுக்கி திருட்டு பூசணிக்காய் மாதிரி வீங்கி வந்திருக்க.
நீ தான் கள்ளக்கொட்டையை துண்டு சும்மா கொழுக்கு முழுக்குன்னு இருக்க. சரி, அதை முடிச்சுட்டு ஷேவிங் பண்ணு, மணி ஆகுது.
ஆமா, ஒரு வாடகை சைக்கிள் எடுத்துட்டு சிங்கப்பூர் போறாரு, இவருக்கு ஒரு சேவிங் வர. சரி சரி, இப்போ நாலு டீயை சொல்றா. வந்துட்டான் டவுனுக்கு. ஆள்லே நினைச்சிட்டு இருந்தேன், அவனை சிக்கிட்டான்டா.
சரிப்பா சரிப்பா சரிப்பா, அழாத அழாத, வா வா, முடி வெட்டிடலாம்.
என்னப்பா கட்டிங் பண்ணுமா?
ம் ம் குழந்தைக்குதாயா.
உனக்கா குழந்தைக்கா? குழந்தைக்கா? ஒரு 5 நிமிஷம் இருப்பா, முடிச்சுட்டு பண்ணிடுறேன்.
மோமரம் அப்பா அப்பாங்கிறான். சரிப்பா சரிப்பா, அழாத அழாத. ஏய் பிள்ளை பிடி. ஆ ஆ
டேய் பாவட, ஏடா சிங்கப்பூர்லயாடா போய் டீ வாங்கிட்டு வர?
இந்தா
இவ்வளோ நேரம் ஆகுது.
சொல்றது கடை சிங்கப்பூர் டீ கேக்குதா? கிளாஸ் யாவது கழுவி போட்டானா? சந்தோஷப்படு.
கேனப்பேல
ஏ காத்தான், இந்தா டீ.
பிரசிடண்ட பொம்மையை பார்த்த போதும், டீயை குடியப்பா.
ஆமா, அவர் பெரிய இங்கிலீஷ் பேப்பர் படிக்கிறவர், ஆனாவே தெரியாது.
ம்
செய்தியை கேளியா. 2 குழந்தைகளை விட்டு விட்டு பழைய காதலுடன் பெண் ஓட்டம், மனம் உடைந்த கணவன் தீக்குளித்து மரணம். காதல்னா இப்படில இருக்கணும். 2 பிள்ளை பெத்து கூட அடங்கல பாரு.
எப்படி அடங்கும்? இப்படி பிள்ளைகளை விட்டு போனவங்கள கண்டுபிடிச்சு துண்டு துண்டா வெட்டணும்டா. வெட்டிட்டு அவன் என்ன பண்ணும், இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணும்டா. அதை விட்டுட்டு இவன் கேனப்பையமே தற்கொலை பண்ணிட்டா என்னடா அர்த்தம்? டேய் டேய், பொம்பளை போட்டு இப்படி அடிக்கிறடா, உனக்கு அறிவுல?
யோ, வரோம் போறவங்க சரக்கு விட்டுட்டு மாமாவோட பாரியா. ஏண்டி நரவ கிடக்குன்னு தெரியுதுல, ஒதுங்கி நிக்காம மேல ஏறிட்டு நிக்கிற. இதுக்கு தான் பிள்ளைங்க முடி வெட்டணும் முடி வெட்டணும் சொன்னியா?
ஏய் பரட்ட.
வாடி நிக்கி.
Shoe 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 shoe. High, யாராவா நீராரம் குடிக்க கூட போக முடியல. ஆட்டம் மாட்டு விட்டு மேய்ச்சிடுறானுவோ, கருதை ஒடிச்சு எடுத்துட்டு போயிடுறானுவோ. இந்த குருவி தொல்லை வேற.
பாவாட, மலர் சந்தோஷமா இருக்குன்னு சொன்னல, பஸ் ஸ்டாண்டு கூட பார்க்காம நம்ம கண்ணு முன்னாடி அவ புருஷன் அதை போட்டு அடிச்சானடா.
ம்.
எப்படி இருந்தா மலரு? என்னால முடியலடா.
சந்தோஷமா இருந்ததால தான் ஒரு புள்ளைய பெத்தா. நானும் தான் என் பொண்டாட்டி அடிக்கிறேன். அதுக்காக என்னென்ன குடும்பக்காரனா சொல்றா? குடும்பம்னா சந்தோஷமும் இருக்கும், சண்டை சச்சரவும் இருக்கும். முதல்ல இதெல்லாம் மறந்துட்டு நீ கல்யாணத்தை பண்ண, அப்பதான் இதெல்லாம் நினைக்க தோணாம இருக்கும்.